ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இனிப்பு அப்பம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, சுகர், மைதா, ரவை, பால், அப்புறம் அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு பாத்திரம், அளவு எடுக்கிறதுக்கு டம்ளர். இது வந்து எல்லாமே நம்ம சம அளவு தான் எடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ரவை போட்டாச்சு. அடுத்து ஒரு டம்ளர் மைதா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் சுகர், இந்த மூணையும் போட்டதுக்கப்புறமா நம்ம அதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணும் நல்லா சமமாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அளவெடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பால் ஊற்றி கிளறிட வேண்டியதான். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் பால் ஊற்றி அந்த பவுடரில் போட்டுடலாம். ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மிக்ஸ் ஆகும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறது. பால் வந்து அந்த பவுடரோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கட்டியாக இருந்தது. இப்போ போக போக லிக்விட் கன்சிஸ்டன்சி அதிகமாகும். ஏன்னா அந்த சுகர் கரைய கரைய இது கொஞ்சம் தண்ணி ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இது அப்படியே 1 ஹவர் ஊறணும். குறைஞ்சது 1 ஹவர் ஊறணும். அதுக்கு மேலே ஊறினா தான் நல்லா சாஃப்டாக வரும். இதை ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். ஒரு 1 வீக் வச்சுருந்து சாப்பிட்லாம். இது 1 ஹவர் ஊறிடுச்சு. அடுத்து நம்ம சுட போயிடலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுருங்க. கடாய் ஹீட்டான உடனே எண்ணெய் ஊற்றிடலாம். கோல்டு வின்னர் யூஸ் பண்ணியிருக்கேன் நான்.
கோல்டு வின்னர் எண்ணெய் அதை ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதை மிதமான மீடியம் சூட்டில் வச்சு தான் நம்ம அப்பத்தை ஊற்றணும். ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த இடத்துலையே ஊற்றணும். அப்போ தான் அது ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். இது கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சி அதிகமாயிட்டுன்னா அப்படி அப்பம் தோசை கணக்காக ஸ்ப்ரெட் ஆயிரும். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அழகாக பணியாரம் மாதிரி அந்த ஒரு ஷேப்பில் நிற்கும். இதை நீங்கள் குழி பணியார சட்டியில் கூட ஊற்றி சுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ஷேப்பில் வந்துடும். அதை பரட்டி போடுங்க. அந்த கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடலாம். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளோதாங்க, கோல்டன் ப்ரௌனாக வந்த உடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். இதை நல்லா ஒரு ஏர் டைட் பாக்ஸில் நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி 1 வீக் வரைக்கும், 1 வீக்குக்கு மேலேயே இருக்கும், 1 வீக் வரைக்கும் நீங்கள் அழகாக வச்சுருந்து சாப்பிட்லாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you. Bye.